ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Granite.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஏங்க koomapatty வாங்க தனி ஐலாண்டுக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் ஊர் கூமாப்பட்டியோட அடையாளமே பிளவக்கல் டேம்பு தான். அஞ்சு வருஷம் முடங்கியிருக்கு. இதுக்கு என்ன செய்ய?
சொர்க்க பூமிங்க. எங்க தண்ணிய பாருங்க, எங்க கண்ணாடியா இருக்குங்க.
இதே உங்கள் சொந்த ஊரில் ஒரு சுற்றுலாத்தலம் அஞ்சு வருஷம் முடங்கி கிடந்தா எந்த மனுஷன் பொறுப்பானா? ஆனால் இன்றைக்கி என்னன்னா trending ஆனதுக்கப்புறம் பொதுப்பணித்துறை வனத்துறை வந்து இது எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, யாரும் வரக்கூடாது அடைச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னத்தில் ஓப்பனாக இருந்துச்சு, trending ஆனதுக்கு அப்புறம் தான் இதை அடைச்சது.
அமேசான் காடு மாதிரி இருக்கா? இங்கிட்டு பாருங்க, அந்தமான் தீவு மாதிரி இருக்கா? அங்கிட்டு பாருங்க, சருமணி மாதிரி இருக்கா? எங்க இந்தியாவிலேயே koomapatty ஒரு தனி ஐலாண்டுங்க. ஏங்க
ஒரு காலத்தில் koomapatty காஷ்மீர் ஐலாண்டு ஜெர்மனி மாதிரி இருந்துச்சு, ஏன் இப்பயும் அப்படித்தான் இருக்குது. ஆனால் இங்குள்ள இந்த பிளவக்கோட நிர்வாகம் மீண்டும் பிளவுக்கல் டேம்பை தூர்வாரி உள்கட்ட வசதியை மேம்படுத்தி ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றணும். என் ஊரை நான் நேசிக்கிறேங்க, என் ஊரை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. என் கண்ணு முன்னாடி என் ஊர் வந்து பாலைவனமாக மாறிடக்கூடாது, ஒரு தனி சொர்க்க பூமி. எங்களுக்கு அளவு கிடையாது, சுற்றுலா பயணிகளோட அளவு கிடையாது. சொந்த நான் koomapatty என்னோட மண்ணோட மைந்த நானே என்னோட மீன் குஞ்சு பண்ணை இருக்குது, அது எப்படி இருக்குது, ஒரு மீனை வாங்க போனால் கூட எனக்கு அளவு கிடையாது. இது எந்த விதத்தில் நியாயம்?
இப்போ ஒண்ணு அப்போ ஒண்ணு.
koomapatty உலக அளவில் இருந்த ஒரு ஐலாண்டு மாதிரி, உலகத்திலே ஒரு சொர்க்க பூமியாக இருந்த koomapatty இன்னைக்கு வந்து சுற்றுப்புற ஆதாரங்கள் நீர் ஆதாரங்கள் ரொம்ப வறண்டு போகிற நிலைமையில வந்துருச்சு. இப்படியே விட்டுட்டோம்னா யாரும் கேள்வி கேட்கல, அப்படியே விட்டுட்டோம்னா koomapatty அத்திப்பட்டி அப்படின்னு அது மாதிரி koomapatty தனி ஒருவனா நிற்கிறேன். என் koomapatty தொலைஞ்சு போயிடக்கூடாது. ஆனால் உண்மையிலே கர்மா இருக்கான்னு தெரியலண்ணா. கர்மா இருக்குன்னு ஒரு பவரை பாருங்க. நான் என்ன வேறு எண்ணத்தில் நம்ம koomapatty ஒன்றும் செய்ய முடியாது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சேன். அவ்வளோதான், அடுத்த தலைமுறை அழிஞ்சிரும், எப்படி மூடிடுவாங்க, சுற்றுலாத்தலம் வராது அப்படி என்னென்னமோ நினச்சேன். அப்போ அதில் என்ன நடக்கு எனக்கு தெரிஞ்சுக்கணும்ல. இவ்வளோ சோழி நடந்துருச்சுல, இதுக்கப்புறம் நீ பிளோக்கல் டேம் சும்மா இருக்கக்கூடாது. ஒரு காலத்தில் துள்ளி குதிச்சு சந்தோஷமாக ஆடிக்கிட்டு இருந்த இடம் பால் அடைஞ்சு போகுது. அடுத்த தலைமுறையில் koomapatty பிளோக்கல் அழிஞ்சே போவோம். அப்போ யார் காப்பாற்றுவா? அவன் அவன் ஊருக்காரன் அவன் சொந்த ஊரை காப்பாற்றலைன்னா வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது. முதல் நம்ம ஊரை நம்ம தான் நேசிக்கணும். பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க மக்களே, இன்றைக்கி தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் ஒரு பேசப்படும் பொருளாக வந்து koomapatty மாறி வருது. இன்றைக்கி இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப்பில் வந்தால் koomapatty தான் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஏங்க koomapatty வாங்க தனி ஐலாண்டுக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குது koomapatty. Virudhunagar மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குங்க. எங்கள் ஊர் கூமாப்பட்டியோட அடையாளமே பிளவக்கல் டேம்பு தான். ஒரு காலத்தில் சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருந்துச்சு, பிரசித்தி பெற்றதாக இருந்துச்சு. நான் பள்ளிக்கூடத்து படிக்கும் பொழுது சனி ஞாயிறு லீவு வந்துட்டாலே நான் டேம்பில் தான் குளிப்பேன், ஊஞ்சல் ஆடுவேன், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். கொரோனா சீசன் வந்ததுக்கப்புறம் இதை மூடிட்டாங்க.
மூடிட்டாங்க, எந்த ஒரு இதுவும் இல்லை. இன்றைக்கி என்னடானா ஒரு காலத்தில் அவ்வளோ அழகாக ரம்மியமாக இருந்த இந்த பிளவுக்கல் டேம்பு இப்போ என்னடானா கேட்பாரட்டு அஞ்சு வருஷமாக முடங்கி கிடக்கு. இது அரசாங்கம் பார்த்து டேம்பை வந்து மீண்டும் தூர்வாரி நல்ல ஒரு நீர் வசதியை ஏற்படுத்தி உள்ள உட்கட்டமைப்பெல்லாம் மேம்படுத்தி ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றணுன்ற ஒரு விருப்பம் எனக்கு இருக்குது. ஒரு தனி ஒருவனாக சொல்கிறேங்க, அவன் அவன் ஊரை அவன் நேசிக்கலைன்னா அவங்க ஊரை யார் காப்பாற்றுவா? என் ஊரை நான் மனசார நேசிக்கிறேன். என் ஊர் கூமாப்பட்டியோட அடையாளம் பிளவுக்கல் டேம்பு. அஞ்சு வருஷம் முடங்கியிருக்கு. இதுக்கு என்ன செய்ய? இது என்னைக்கு புதுப்பிக்க? அரசாங்கம் இதுக்கு எப்போ என்னைக்கு நிதி ஒதுக்கி இதை புதுப்பிச்சு ஒரு சுற்றுலாத்தலம் மாற்றுவாங்க? எத்தனை அப்படி அஞ்சு வருஷமாக கிடப்புலேயே கிடக்கிறது? அடுத்த தலைமுறைக்கு இதை பார்க்க வேணாமா? எங்கள் தலைமுறையிலே அஞ்சு வருஷமாக கிடப்புல கிடக்கு. அப்போ அடுத்த தலைமுறையில் இது எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? அடுத்த தலைமுறையில் எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள் மக்களை. அதனால் வந்து ஒரு தனி ஒருவனாக நான் இறங்கி பேசுகிறேன். என்னுடைய koomapatty வந்து என்னால் விட்டு கொடுக்க முடியாது. கூடிய விரைவில் இந்த பிளவக்கல் டேம்பை மக்கள் அனைவரும் சுற்றுலா பயண தலமாக மாறக்கூடிய அளவுக்கு அரசாங்கம் வந்து மேம்படுத்தும்னு ஒரு நம்பிக்கையில் நான் பேசுகிறேன். அந்த நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாக பிளவக்கல் டேம்பு மீண்டும் சுற்றுலாத்தலமாக மாறும் அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கேன்.
நீங்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
அது எப்போ எடுத்தது, எந்த இது? நான் தண்ணி ஆதாரம் இல்லைங்கிறாங்க, எல்லாம் வறண்டு போயிருக்குன்னு சொல்கிறீங்க.
வீடு ஆ ம்
ஆனால் வந்து நீங்கள் எடுத்த வீடியோக்கும் இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலைக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம் அதாவதுங்க, தண்ணி வறண்டு போனது கம்மாயில். இந்த டேம்புக்கு உள்ளே தான் தண்ணி வறண்டுருக்கு. உள்ளே தண்ணி அருவி போய்கிட்டு இருக்கு. நான் எடுத்த வீடியோலாம் அருவிகளுக்கும் பக்கத்தில் எடுத்திருக்கேன். வீடியோ எடுத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. மொத்தம் என்னடானா உள்ளே யாரும் அலௌடு பண்ண விட மாட்டேங்காங்க. எல்லாம் சொல்கிறாங்க.
நீங்கள் எப்படி போகிறீங்க?
என்னங்க, செகண்ட் கேட் ஓடி போனேங்க.
நீங்கள் எப்படி போனீங்க? செகண்ட் கேட்டில் வந்து அனுமதி இல்லைங்கிறாங்க, வனத்துறை வந்து பாதுகாப்பு போட்டு ஆளுகளை விடலைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதாவது வனத்துறை அதிகாரியும் பொது பொதுத்துறை அதிகாரியும் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு அப்படி சொல்கிறாங்க. ஆனால் நான் சின்னஞ்சிறு வயசுல இங்கேயே இருந்து நான் சுற்றுலா பயணிங்க வந்ததுனால நான் வழக்கமாக இங்கே வருவேன். ஒரு காலத்தில் என்னை உள்ளே விடவே இல்லை. ஏன் விடலை, எதுக்கு விடலைன்னு பார்த்தா அது கட்டுப்பாட்டில் இருக்குது, பொதுத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது, வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது, தம்பி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் இப்படியே போயிட்டோம்னா இது எத்தனை வருஷம் அந்த வருஷம் கிடப்பில் இருக்கும். சின்னஞ்சிறு பள்ளி பருவத்தில் நான் வந்து இங்கே இருந்த இடம் அடுத்த தலைமுறையில் வந்து பாழாக போயிடக்கூடாதுங்க. என்னோடய ஆதங்கம் என்னடானா, என்னோடய koomapatty மீண்டும் சுற்றுலாத்தலமாக இருக்கும், மாறணும்னு நம்பிக்கை இருக்குது. அதாவதுங்க, இன்றைக்கி ஒரு காலத்தில் koomapatty காஷ்மீர் ஐலாண்டு ஜெர்மனி மாதிரி இருந்துச்சு. ஏன் இப்பயும் அப்படித்தான் இருக்குது. ஆனால் இங்குள்ள இந்த பிளவக்கோட நிர்வாகம் மீண்டும் பிளவுக்கல் டம்பை தூர்வாரி உள்கட்டம் வசதியை மேம்படுத்தி ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றணும். அரசாங்கம் தான் அதை மீண்டும் தூர்வாரணும். ஒரு காலத்தில் வந்து இயற்கை எழில் கொஞ்சம் அழகாக இருந்த இடம் இப்போ இன்னும் மாறாமல் அப்படி இருக்குது. ஆனால் வந்து உள்கட்டம் வசதி ரொம்ப சிதைஞ்சிருக்குது. எல்லாத்துக்கும் தெரியும் பிளவுக்கல் டேம் ஒரு சுற்றுலா தலம்னு மக்களே சொல்லுவாங்க. முக்கியமாக தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். பிளவுக்கல் டேமுக்கு வந்திருக்காங்க, அங்கே உள்ளே போயிருக்காங்க. இது தமிழக அரசாங்கம் மீண்டும் ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து ஏற்பாடு பண்ணுவாங்க. இதை ஏன் நீர்வார ஒன்றும் தூரலை, ஏன் இதை வந்து முழு முழுமையாக ஒரு மே ஒரு மேம்பாட்டாக ஒரு பாதுகாப்பாக உட்கட்ட வசதி ஏற்படுத்தலைன்றது என்னோடய ஆதங்கம். மீண்டும் தூர்வாரி கம்மாயில் பராமரிக்கணும். ஆற்று ஆற்றுல முக்கியமாக கம்மாயில் மணல் அள்ளதை வந்து தடுக்கணும். எங்கள் ஊரில் வந்து கம்மாயில் வந்து மணல் அள்ளுறாங்க, அது ரொம்ப ஒரு மன வருத்தமாக இருக்குது. கம்மாயில் மணல்ற மண், கம்மாய் ஊரில் ம மண் அள்ளுறது முக்கியமாக கூமாப்பட்டியோட வாழ்வாதாரமே அந்த கம்மா தான். அந்த கம்மாவை மீண்டும் புதுப்பித்து பிளவுக்கல் டேம்பை வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாற்றணும். என் ஊரை நான் நேசிக்கிறேங்க, என் ஊரை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. என் கண்ணு முன்னாடி என் ஊர் வந்து பாலைவனமாக மாறிடக்கூடாது. ஒரு தனி சொர்க்க பூமி, இப்பயும் சொர்க்க பூமியாக தான் இருக்குது. ஆனால் அரசாங்கம் மேம்படுத்தணும், பாதுகாக்கணும், பராமரிக்கணும். மீண்டும் இது ஒரு நிதி ஒதுக்கி இதை சரி பண்ணுவான்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை நான் நம்புகிறேன், ஆழமாக நம்புகிறேன். அதாவதுங்க உண்மையிலே koomapatty சொர்க்க பூமி தான். இங்கே நெல், கரும்பு, மா, பலா, வாழை எல்லாம் விளையுது. கால்வாய் நீர் பாசனம், கம்மாய் நீர் பாசனத்தை வந்து புதுப்பிக்கணும், மறுசீரமைப்பு பண்ணணும். எங்களுக்கு தேவை கம்மாயை மறுசீரமைப்பு பண்ணுங்கள், கால்வாயை மறுசீரமைப்பு பண்ணுங்கள், பிளவுக்கல் டேம்பை வந்து ஒரு நம்ம மறுசீரமைப்படுத்தி ஒரு இதாக கொண்டு வாங்க. அதுதாங்க வேண்டுறோம். கூமாப்பட்டியில் இத்தனை கம்மா இருக்குது, இவ்வளோ இருக்குல்ல, இதை வந்து மறுசீரமைப்பு பண்ணி நல்ல முறை கொண்டு வர்றது ஒரு தமிழ்நாட்டோட கடமை நான் நினைக்கிறேன். எங்களுக்கும் நாங்கள் மெயினாக பாதுகாப்போம். தமிழக அரசுக்கு நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, ஒரு தனி மனிதன் தன்னோட ஊரில் இருக்கிற அவல நிலையும் சுற்றுலாத்தலமாக விளங்கிய பிளவுக்கல் டேம்பு இப்படி கேப்பார்வற்று அஞ்சு வருஷம் முடங்கி கிடக்கிறத ஒரு தனி மனிதனால் சகிக்க முடியாத போது எப்படி இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்ற போது கவலையாக இருக்குது. எனக்கு வந்து என்னோடய ஊர் பிளவுக்கல் டேம்பு இந்த நிலையில் இருக்கிறது. மீண்டும் கூமாப்பட்டியை பிளவுக்கல் டேம்பை சுற்றுலாத்தலம் மாற்றுறதும், கூமாப்பட்டியில் இருக்கிற கம்மாயில் தூர்வாரி ஒரு நல்ல ஒரு நீர் ஆதாரமாக கொண்டு வரணும். koomapatty மக்களுக்கு வருஷநாட்டு பாதையை திறந்து விடணும். மேற்கொண்டு koomapatty மக்கள் பிளவுக்கல் டேம்பில் வர தண்ணியை விவசாயத்துக்கு மட்டும் இல்லாமல் நீர் குடிநீருக்கும் பயன்படுத்தணும். முக்கியமாக இந்த பிளவுக்கல் டேம்பில் தொலைத்தொடர் வசதி இல்லை, அதை தொலைத்தொடர் வசதி கொண்டு வரணும். ஏற்பாடு கிடக்குது. உலகத்துக்கே ஒரு அழகான சுற்றுலாத்தலம், எழில் மிகு கொஞ்சம் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் இருக்க இந்த koomapatty அடுத்த தலைமுறையில் இந்த பிளவுக்கல் டேம்பு கேட்பார்வட்டு ஒரு அனாமத்தமாக போயிருமன்ற ஒரு ஆதங்கம் இருக்குங்க. தாய் மண்ணை நேசிக்கிறவன் கண்டிப்பாக என் சொந்த ஊரை நேசிப்பான். நாடு வந்து எனக்கு என் ஆன்மா மாதிரி, என் என்னோடய சொந்த ஊர் என் ரத்தம் மாதிரி. என்னால் வந்து என் கூமாப்பட்டியை விட்டு கொடுக்க முடியல. என் கண்ணு முன்னாடி நடக்குது. அதுதான் சொந்த ஊருக்காரன் தன்னோட ஊருக்குள்ளே போ ஒரு சுற்றுலாத்தலமாக இருந்த இதுக்குள்ளே போக முடியல.
அதாவது.
அதாவது நீங்கள் டேமை மட்டும் மென்ஷன் பண்ணலை, நான் வந்து அத்திக்கோலையும் சொல்கிறேன். அத்திக்கோல் இருக்குது, பேச்சுக்கேணி இருக்குது, அர்ச்சுனா நதி இருக்குது, இங்கிட்டு எத்தனை நதிகள் இருக்குது, எத்தனை கம்மா இருக்குது. மொதல் வந்து அதை தூர்வா நல்ல முறையில் தூர்வாரி பராமரிக்கணும். மேற்கொண்டு என்னடானா எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி, எங்களுக்கு சாலை வசதி இருக்கணும். சாலை வசதி, தொலைத்தொடர் வசதி எங்களுக்கு ஏற்படுத்தணும். இந்த ஊரில் தொலைத்தொடர் வசதி இல்லைங்க. koomapatty பக்கத்தில் ஒரு சிற்றூர் பட்டுப்பூச்சி இருக்குது. பட்டுப்பூச்சியில் தொலைத்தொடர் வசதி இல்லை. அந்த மக்கள் வந்து ஒரு போக்குவரத்து தேவையான சாலை வசதி இல்லை, தொலைத்தொடர் வசதி இல்லை, குடிநீர் ஆதாரம் ரொம்ப இதாக இருக்குது. இவ்வளோ செல்வ செழிப்பான பூமி, எங்கே பார்த்தாலும் தண்ணி நிறைஞ்சிருக்கிற இந்த பூமியில் அவங்களுக்கு முறையாக ஒரு குடிநீர் வசதி கொண்டு வரணும் பட்டுப்பூச்சி மக்களுக்கும். அதாவதுங்க என்னுடைய koomapatty வந்து இவ்வளவு நீராரம் இருந்தும் கூட அந்த நீராரத்தை முறையாக பராமரித்து நீராரத்தை பெருக்கி விவசாய மக்களுக்கு கொண்டு வரணும். koomapatty உலக அளவில் இருந்த ஒரு ஐலாண்டு மாதிரி, உலகத்திலே ஒரு சொர்க்க பூமியாக இருந்த koomapatty இன்றைக்கி வந்து சுற்றுப்புற ஆதாரங்கள், நீர் ஆதாரங்கள் ரொம்ப வறண்டு போகிற நிலைமையில வந்துருச்சு. அது எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இதை எந்த வழியிலையும் வந்து அரசாங்கம் மீண்டும் தூர்வாரி சரி கொண்டு வரணும். சொர்க்க பூமி இப்பயும் சொர்க்க பூமியாக இருக்குது. ஆனால் நீர்நிலைகளை வந்து அதை முறையாக பராமரித்து மீண்டும் விவசாயத்துக்கு தேவையான நீர் வளத்தை பெருக்கணும். மேற்கொண்டு பிளவக்கல் டேமில் தூர்வாரி இது கொண்டு வரணும். ஐலாண்டாக இருக்குது. ஆனால் இப்போ என்னடான்னா கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு செல்ல செல்ல வறண்ட பூமியாக மாறி வந்துக்கிட்டு இருக்கு. அது எனக்கு தனிப்பட்ட மன வருத்தமாக இருக்குது. உலகத்திலேயே இவ்வளவு இயற்கை அரண், இவ்வளவு இயற்கை காட்சி, அவ்வளோ அழகானது நாளுக்கு நாளுக்கு மெல்ல மெல்ல குறைஞ்சி வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. என் ஊர் இப்படியே விட்டுட்டோம்னா, யாரும் கேள்வி கேட்கலை, அப்படியே விட்டுட்டோம்னா koomapatty அத்திப்பட்டி, அதாவது சிட்டிசன் படத்தில் தல அஜித் சொல்லுவார் அத்திப்பட்டி அப்படின்னு, அது மாதிரி koomapatty தனி ஒருவனாக நிற்கிறேன். என் koomapatty தொலைஞ்சு போயிடக்கூடாது, கூமாப்பட்டியோட இயற்கை வளங்கள் அழிஞ்சு போயிடக்கூடாது. எத்தனை வெளி உலகத்துக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. koomapatty இருக்கிற நீர் ஆதாரங்கள் என்னென்ன, கூமாப்பட்டியில் என்னென்ன இருக்குது, அதை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்னு அரசு தான் கவனம் செலுத்தணும். இத்தனை கம்மா இருக்குது, இத்தனை விவசாய பகுதி இருக்குது, மேற்கொண்டு ரெண்டு டேம் இருக்குது, இது என்ன பண்ணிருக்கு நீங்களே பாருங்கள். இதே உங்கள் சொந்த ஊரில் ஒரு சுற்றுலாத்தலம் அஞ்சு வருஷம் முடங்கி கிடந்தா எந்த மனுஷன் பொறுப்பானா? சொந்த ஊரை நேசிச்சாத்தான் நாட்டோட தேசப்பற்று வரோம். நான் என் சொந்த ஊர் கூமாப்பட்டியை நான் நேசிக்கிறேன். என் கண்ணு முன்னாடியே நாங்கள் சறுக்கி விளாண்டு சந்தோஷமாக அன்பாக ப பாசமாக விளாண்ட ஒரு சுற்றுலாத்தலம் அஞ்சு வருஷம் முடங்கிருச்சு. எங்களால் முடியலை. ஏதோ ஒரு வழியில் மீண்டும் இந்த சுற்றுலாத்தலம் வந்து புதுப்பிச்சு ஒரு நவீன சுற்றுலாவாக வரும்னு ஒரு நம்பிக்கையில் நான் வீடியோ எடுத்து போட்டேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ட்ரெண்டாகி நல்ல முறையில் வந்துடும் நம்பிக்கை இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்னன்னா koomapatty ட்ரெண்டானதுக்கு அப்புறம் சுத்தமாக கேட்டு அடைச்சிட்டாங்க, யாரும் அலௌடு இல்லை, பொதுப்பணித்துறையும் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்றாங்க. பரவாயில்ல, பொதுப்பணித்துறையும் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட இந்த சுற்றுலாத்தலத்தை மீண்டும் புதுப்பிச்சு சுற்றுலா பயணிகளுக்கான தங்கு வசதி, இருப்பிட வசதி, போக்குவரத்து வசதி, குடிநீர் வசதி கொண்டு வர நான் எதிர்பார்க்கிறேன். ஏங்க என் சொந்த ஊரை விட்டு கொடுக்க முடியாதுங்க. என் மனசாட்சிப்படி நான் பேசுகிறேன், எனக்காக நான் பேசலை. நான் அதில் வந்து எந்த இதுவும் எனக்கு விருப்பம் கிடையாது. நான் சின்னஞ்சிறு வயசுலேருந்து இந்த பிளவக்கல் டேம்பில் நான் எவ்வளோ துள்ளி குதித்து ஆனந்தமாக நான் குளிச்சிருக்கேன். அப்படிப்பட்ட சுற்றுலாத்தலத்தை இன்றைக்கி என் கண்ணு முன்னாடியே அப்படி கிடக்கு. யாரும் கேள்வி கேட்க நாதி இல்லை. ஒரு சுற்றுலாத்தலம் வந்து அஞ்சு வருஷமாக கிடப்பில் கிடக்கணும், யாரும் கேள்வி கேட்கக்கூடாதா? அதனால தான் எத்தனை நிதி ஒதுக்கியிருக்காங்க, இந்த நிதி ஒதுக்கி இப்போ செயல்படுதா என்னன்னு எனக்கு தெரியலை. அரசு அதிகாரிகளோ இல்லை பத்திரிகை துறை நிபுணர் உங்களை போன்ற நபர்களோ நீங்கள் கலாய்வு பண்ணுங்கள். இந்த பிளவுக்கல் டேம்பு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, எதனால் இப்படி மாறிடுச்சு, இப்போ எப்படி மேம்படுத்தலான்னு அரசு அதிகாரிகள் கலவை மேற்பணி பண்ணணும். என்னோடய ஆதங்கம் வந்து என்னுடைய கூமாப்பட்டியில் இப்படிப்பட்ட சுற்றுலாத்தலம் காலப்போக்கில் இடம் தெரியாமல் போயிருமோன்ற ஒரு கவலை எனக்கு இருக்குது. அந்த ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். முக்கியமாக தமிழ்நாட்டு மக்கள் வந்து என் கூட இருப்பாங்க. நான் வந்து ஒவ்வொரு ஊரையும் நேசிக்கிறவன். எனக்கு என் தேசப்பற்று, என் நான் என் தாய்நாடு எப்படி என் ஆன்மாவோ, என் koomapatty என் ரத்தம் மாதிரி எனக்கு பார்த்துக்கோங்க.
பாதை இந்த பாதை மலை மலை பாதை
இதில் என்னென்னா, கூமாப்பட்டியில் இன்றைக்கி வருஷநாடு வருஷநாடு டு koomapatty நாங்கள் வந்து தேனிக்கு சுற்றி போனால் இப்படி அழகாபுரி பேரூர் சுற்றி போகிறோம்.
பாதை ஓப்பனாக இருக்குது.
ஆனால் விருதுநகர் மாவட்டத்தில் koomapatty வருஷநாட்டு பாதை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் மேம்படும். பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மை ஏற்படுது. வருஷநாட்டு பாதை ஓப்பன் பண்ணிட்டோம்னா எங்களுக்கு சுற்றுலாத்தலத்துக்கு மட்டும் இல்லை, விவசாய பொருள் எளிதில் எங்களுக்கு கிடைக்கும். இங்கே உள்ள பொருள் நெல், கரும்பு, தென்னை, மா, வாழை எங்கள் தேனி, மதுரை, திண்டுக்கலுக்கு இறக்கு பண்ணுவோம். இங்கிட்டு இப்படி நிற்கிறோம். எங்களுக்கு வந்து போக்குவரத்து வசதியை ரொம்ப எளிமைப்படுத்தக்கூடிய ஒரே திட்டம் வருஷநாட்டு பாதை ஓப்பன் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கோங்க.
இந்த குடிநீர் தண்ணி
ரெண்டாவது, பிளவுக்கல் டேம்பில் விவசாயத்துக்கு மட்டும்தான் இந்த நீர் பயன்படுது. இப்போ என்னடான்னா, பிளவுக்கல் டேம்பை சுற்றி இருக்கிற பட்டுப்பூச்சி, பக்கத்தில் இருக்கிற கொடிக்குளம், koomapatty போன்ற சின்ன சின்ன ஊர்களுக்கு இந்த குடிநீராக பயன்படுத்தணும்.
குடிநீர் தண்ணி
இத்தனை நீங்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்துனீங்க, இப்போ குடிநீர் திட்டத்துக்கு நீங்கள் கொண்டு வரணும். என் கண்ணு முன்னாடிங்க என்னோட koomapatty காலப்போக்கில் மறைஞ்சிடக்கூடாது. இந்த பிளவுக்கல் டேம்பு மீண்டும் அது சுற்றுலாத்தலமாக மக்களுக்கு வரணும். சுற்றுப்புற மக்களுக்கு சந்தோஷமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சி கூட குன்றமாக இருக்கணும். அதை நான் மனதார நம்புகிறேன். இன்றைக்கி கேட்ட போட்டாங்க, பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு.
எதனாலப்பா அதை அடைச்சாங்கண்ணே?
அதாவது trending ஆனதுக்கப்புறம் பொதுப்பணித்துறை, வனத்துறை வந்து இது எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, யாரும் வரக்கூடாது அடைச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னத்தில் ஓப்பனாக இருந்துச்சு. Trending ஆனதுக்கு அப்புறம் தான் இதை அடைச்சது. வேணா இங்கே அரசு அதிகாரிகிட்ட கேட்டுக்கோங்க, உள்ள அதிகாரிகிட்ட கேட்டுக்கோங்க. அதாவது உள்ளே என்னென்னா பேச்சுக்கேணி இருக்குது, ஃபால்ஸ் இருக்குது. மேற்கொண்டு பெரியார் அணையில் வந்து சுற்றுலா பயணிகள் மகிழ்விக்கிறதுக்கு தேவையான அனைத்து விதமான வசதி உள்ளே இருக்குது. சிறுவர்லேருந்து பெரியவர் வரைக்கும் சந்தோஷம் மகிழ்விக்கிறதுக்கு தூரி என்னென்னமோ இருந்துச்சு. இந்த அஞ்சு வருஷம் போட்ட கிடப்புல எல்லாமே பாழாக போச்சு. தமிழக அரசாங்கம், விருதுநகர் மாவட்ட கலெக்டர் வந்து மீண்டும் இந்த பிளவுக்கல் டேம்பை புதுப்பிணிச்சு நல்ல ஒரு நவீன சுற்றுலாத்தலம் மாற்றுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக என்ன நிறைவேறும் நான் நம்பிக்கையில் இருக்கேன்.
அங்கே இருக்குது, எல்லாம் லாக் பண்ணாங்க.
ம்.
இன்னைக்கு இந்த கேட்டு அடைச்சிட்டாங்க.
இந்த கட்டை லாக் பண்ணிட்டாங்க.
அந்த பக்கம் உள்ளே போகணும், இது உள்ளே போகணும்.
எதுக்குள்ள இருக்கு? அந்த இதுலயா?
ஆமாம், சு எங்களுக்கு அலௌடு
உங்களுக்கே அலோடு கிடையாதாங்க?
யாருக்கும் அலோடு இல்லை,
கிடையாது, சுற்றுலா பயணிகளோட அளவு கிடையாது. சொந்த நான் koomapatty என்னோட மண்ணோட மைந்த நான் என்னோட மீன் குஞ்சு பண்ணை இருக்குது, அது எப்படி இருக்குது, ஒரு மீனை வாங்க போனால் கூட எனக்கு அலௌடு கிடையாது. இது எந்த விதத்தில் நியாயம்? மீன் பண்ண மீன் குஞ்சு இருக்குன்றாங்க, இது என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிலப்பா.
எங்க இதுக்குள்ள இருக்கா?
உள்ளே இருக்குது.
இதுக்குள்ளே இருக்கு, வேணா காட்டுறேன் பாருங்கள். நான்காவது தூண் இந்தியாவில் பத்திரிகை துறை. koomapatty வந்து இப்போ பிளவுக்கல் டேம்பு சுற்றுலாத்தலமாக இருந்துச்சு, இப்போ ஏன் முடங்கியிருக்கு, என்ன காரணம், இப்போ உள்ளே என்ன நடக்குது?
ஏன் முடக்கி போட்டிருக்காங்க? அரசு அதிகாரிகளோ இல்லை அரசாங்கமோ என்ன புதுப்பிச்சு திட்டம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் தான் இப்போ கேட்கணும் பத்திரிக்கை துறை. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு koomapatty வந்து பலவடிக்கும் சுற்றுலாத்தலம் மாறணும்னு நம்பிக்கையில் இருக்கேன். ஆல்ரெடி ஏற்கனவே சுற்றுலாத்தலமாக இருந்துச்சு, இப்போ மீண்டும் மாறணும் ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். அதை வந்து பத்திரிக்கை துறை அவர்கள் வந்து உண்மையிலே இந்த பையன் சொல்கிற உண்மையாக பொய்யான்னு நீங்கள் கலாய்வு பண்ணி பாருங்கள். அதை அனுமதி கொடுப்பாங்க அதிகாரிகள், எனக்கு நம்பிக்கை இருக்குது. koomapatty சுற்றுலாத்தலமாக இருந்துச்சு பிளவுக்கல் டேம்பில், அது புதுப்பிக்கணும். அஞ்சு வருஷமாக முடக்கமாக இருக்குது. அது என்னன்னு மக்கள்கிட்ட தெரியும் இருக்குது. பத்திரிக்கை துறை நபர் பாருங்கன்னு இருக்கேன். பத்திரிக்கை துறை நபர்கள் வந்து நீங்கள் வந்து கலாய்வு பண்ணுங்க. இது இன்னும் koomapatty நான் சுற்றுலாத்தலம் அறிவிக்கலாம் சொல்லலை, ஆல்ரெடி koomapatty தான் சுற்றுலாத்தலமாக இருந்துச்சு. இதை மக்கள்கிட்ட கேளுங்க. அப்போ அதில் என்ன நடக்கு எனக்கு தெரிஞ்சுக்கணும்ல. இவ்வளோ சோழி நடந்துருச்சுல, இதுக்கப்புறம் நீ பிளவுக்கல் டேம் சும்மா இருக்கக்கூடாது. பிளவுக்கல் டேமில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்கணும். அது எனக்கு ஒரு ஆதங்கம். நீங்கள் பத்திரிக்கை துறை நிபுணர்கள் வந்து இந்தியாவோட நான்காவது தூணாக நான் நம்புகிறேன். மக்களுக்கு நடக்கிற நல்லதோ கெட்டதோ அதை வெளிக்கொண்டு வர பத்திரிகை துறையோட பொறுப்பு. பத்திரிக்கை துறை பிளவுக்கல் டேமில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, இது உண்மையிலேயே சுற்றுலா தலமா இல்லை ஏற்கனவே சுற்றுலா இருந்துச்சான்னு நீங்கள் தயவு செய்து கேட்கணும். அரசு அதிகாரிகிட்ட கேட்டு அங்குள்ள நிலவரம் என்ன கேளுங்க. koomapatty மக்கள் தெரிய மாட்டேங்குங்க. ஒரு காலத்தில் துள்ளி குதித்து சந்தோஷமாக ஆடிக்கிட்டு இருந்த இடம் இன்றைக்கி பால் அடைஞ்சு போகுது. அடுத்த தலைமுறையில் koomapatty பிளவு கூட அழிஞ்சே போவோம். அப்போ யார் காப்பாற்றுவா? அவன் அவன் ஊருக்காரன் அவன் சொந்த ஊரை காப்பாற்றலைன்னா வேறு யாராலையும் காப்பாற்ற முடியாது. முதல் நம்ம ஊரை நம்ம தான் நேசிக்கணும். நம்ம ஊரை நம்ம நேசித்தாத்தான் நம்ம ஊரை காப்பாற்ற முடியும், வேறு யாராலும் காப்பாற்ற முடியாது. பார்த்துக்கோங்க. ஆனால் உண்மையிலே கர்மா இருக்கான்னு தெரிலண்ணா. கர்மா இருக்குன்னு ஒரு பவரை பாருங்கள். நான் என்ன வேறு எண்ணத்தில் நம்ம koomapatty ஒன்றும் செய்ய முடியாது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு நிறுவனம் வந்து பேட்டி அளவுக்கு வந்து எதிர்பார்க்கல. அவ்வளோதான், அடுத்த தலைமுறை அழிஞ்சிரும், எப்படி மூடிடுவாங்க, சுற்றுலாத்தலம் வராது அப்படி என்னென்னமோ நினச்சேன். நம்ம சுற்றுலாத்தலத்தை எப்படியா மேம்படுத்துவோம் முடியுமான்னு பார்த்தேன். எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.